அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜிவி. TNPSC சிலபஸில் சுட்டெழுத்துகள் இருக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி சுட்டெழுத்துகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த சொற்களை கவனிங்க. அவன், இவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த. இந்த சொற்களில் இருக்கிற ஆ, இ எடுத்துட்டோம்னா இது சுட்டி காட்டாது. இது இப்போது ஏதோ ஒரு நபரையோ அல்லது இடத்தையோ அல்லது பொருளையோ சுட்டி காட்டுறதுனால இதை வந்து சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி வர எழுத்துக்கள் எது எதுன்னா ஆ, இ, உ. நாம் வந்து இந்த காலத்தில் வந்து ஊ பயன்படுத்துறதில்ல, ஆனால் அந்த காலத்தில் அதை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதனால் இது மூணு வந்து சுட்டு எழுத்துக்கள். இதில் அகச்சுட்டுன்றது என்னென்னா இவன், அவன், அது, இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுட்டு எழுத்துக்களை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, வண்ணு, தூ இதுதான் நிற்கும். அதனால் எந்த பொருளையும் அது சுட்டி காட்டாது. அதனால் இது வந்து அகச்சுட்டு, அதாவது சொல்ல உள்ளவே இருந்து சுட்டி காட்டுறதுனால அது வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து புறச்சுட்டுன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா சொற்களுக்கு வெளியே இருந்து சுட்டி காட்டும். பாருங்கள், அவ்வானம், இம்மலை, இந்நூல். இதில் பார்த்திங்கன்னா அவ்வு, இம்மு, இன்னு இதெல்லாம் எடுத்துட்டா கூட வானம், மலை, நூல் அப்படின்ற பொருள் இருக்குது. அப்போ இது வெளியிலேருந்து வந்து ஒன்றுத்தை சுட்டி காட்டுது, அவ்வு, இம்மு, இன்னெல்லாம். அதனால் இது புறத்தே இருந்து வந்து சேர்ந்து சுட்டி காட்டுறதுனால இது வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து அண்மை சுட்டுன்னா என்னென்னு பார்க்கலாம். அருகில் உள்ளவற்றை சுட்டு வந்து அண்மை சுட்டு. அதாவது பக்கத்தில் இருக்கிறது நம்ம எப்படி சொல்லுவோம்? இவன், இவள், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படி சொல்லுவோம். அதனால் இதெல்லாம் வந்து அண்மை சுட்டுன்றோம். அண்மை சுட்டில் ஈ வந்து சுட்டு எழுத்தாக வருது. அதுக்கடுத்து சேய்மை சுட்டுனா தூரத்தில் இருக்கிறது, தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுறது வந்து சேய்மை சுட்டு. அவன், அவள், அவர், அது, அவை இதெல்லாம் தூரத்தில் இருக்கிறது சுட்டி காட்டுறதுனால இது சேய்மை சுட்டுன்னு சொல்கிறோம். சேய்மை சுட்டில் பார்த்திங்கன்னா ஆ வருது. அதுக்கடுத்தது சுட்டு திரிபுன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். ஆ, இ இந்த சுட்டு எழுத்துக்கள் வந்து மாற்றம் பெற்று திரிந்து, திரிந்துன்னாவே இலக்கணத்தில் மாற்றம் பெறுறதுன்னு அர்த்தம். அந்த, இந்த என சுட்டி பொருளை தருவது. அதாவது அவ்வீடு இவ்வீடுன்றது அந்த வீடு இந்த வீடுன்னு மாற்றம் பெற்று வர்றது. இது மாதிரி வர்றது சுட்டு திரிபு. அண்மைக்கும் சேமிக்கும் இடையில இருக்கிறத ஊ கொண்டு குறிப்பாங்க. அதாவது உப்பக்கம் அப்படி சொல்லுவாங்க. பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி குறிப்பிட்டிருந்தாங்க, உது, அது, இது, உது அப்படி, உவன், அவன், இவன், உவன் அப்படி குறிச்சிருந்தாங்க. ஊ வந்து இடையில வர்றது, அண்மைக்கும் சேமிக்கும் இடையில வர்றது. அடுத்து வினாக்களுக்கு வந்துட்டோம். இங்குள்ள மலர்களில் இம்மலர் அழகாக உள்ளது, அம்மலர் பெரிதாக உள்ளது, இந்த மலரை பார், அந்த மலரை விட அழகாக உள்ளது. இப்பத்தியுள்ள சுற்றுச்சொற்களை எடுத்து எழுதுக. பத்தி பெருசாக இருக்குது, நான் எடுத்துக்காட்டுக்காக சின்னதாக கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எது எது சுட்டு சொற்கள்னால் இங்குள்ள, இம்மலர், அம்மலர், இந்த, அந்த, இது எல்லாமே பாருங்கள் ஆ வரும், இல்லைன்னா ஈ வரும். அடுத்து நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சுட்டு சொற்கள் சிலவற்றை எழுது. அங்கே, இங்கே, அந்த பக்கம், இந்த பக்கம், அவன், இவன், அவள், இவள், அவர், இவர், இது மாதிரி வரும். வீடியோ பிடிச்சிருந்தா.